அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்குற இருக்கிற ராசி வந்து ரொம்ப உண்மையானவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி தர்ம காரியங்களில் அதிக ஈடுபாடு உள்ளவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். ரொம்ப அமைதியை விரும்பக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. பழக்க வழக்கங்களை மதிக்கக்கூடியவங்களாகவும் நுட்பமான அறிவு உள்ளவங்களாகவும் அன்பு, கருணை, இரக்கம், மனிதாபிமானம் இதெல்லாம் நிறைந்தவங்களாகவும் இருப்பாங்க. யார் அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மீன ராசிக்காரங்க. இவங்களுக்கு அடுத்து வரை மாதத்துலேருந்து எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, இந்த மீன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும். இந்த மீன ராசி அப்படிங்கிறது இரட்டை பட ராசி அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெண் ராசி. இரட்டை மீன்கள் வடிவம் உடையது இந்த ராசியோட சின்னமாக இருக்குது. இந்த ராசியில் பூரட்டாதி நான்காம் பாதமும், உத்திரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், ரேவதி ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களும் இந்த மீன ராசியில் அடங்கும். இந்த ராசிக்காரங்க ரொம்ப நுட்பமான அறிவு உடையவங்களாக இருப்பாங்க. எந்நேரம் எதையாவது ஒன்று சிந்தித்த வண்ணமாக இருப்பாங்க. அதே மாதிரி அதிகம் படிக்க விருப்பம் உள்ளவர்களாகவும் இருப்பாங்க. கொஞ்சம் செலவாளியாக இருப்பாங்க. மதப்பற்று இவங்களுக்கு இருக்கும். ஒரு விஷயத்தை ஆராய்ந்து அதற்கு பிறகு தான் ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்க. எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாகவும் இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க ஏதாவது முடிவு எடுக்கணும், முக்கியமான முடிவெல்லாம் எடுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் தயங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. மற்ற இடத்துல மற்றவங்க மேலே அதிகம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தன்னம்பிக்கை இல்லாதவர்களாக இவங்க இருப்பாங்க. கொஞ்சம் சுயநலமும் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட நிறைய ஏமாந்துருவாங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் நான் பார்த்துக்கிறேன் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி போவாங்க. ஆனால் நிறைய இடத்துல ஏமாந்து நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மீனராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமையும். சிரிப்பால் அனைவரையும் கவரக்கூடியவங்களாக இருப்பாங்க. சாமர்த்தியசாலி, விட்டு கொடுத்து காரியங்களை சாதிக்கக்கூடியங்க. அதே மாதிரி நேர்மையாக உள்ளவங்க. அன்பர் பிறந்ததுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுடைய குடும்பத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதற்கு முன்னாடி எப்படி இருந்தாங்களோ இவங்க பிறந்ததுக்கப்புறம் அந்த மீனராசி அன்பர்கள் பிறந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நல்ல படிப்படியான நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி தாயாரோட ஆதரவு உங்களுக்கு இருக்கும். தாயாரோட உடல் நலத்தில் அப்பப்போ சின்ன சின்னதாக பாதிப்பு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி சிக்கனமாக வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எப்படியாவது ஒன்று வீடு கட்டியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கடன் வாங்கி கூட கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மீனராசி அன்பர்களுக்கு இருக்கும். இவங்க மீனராசி அன்பரால் அவங்களுடைய தந்தையார் வழியில் நல்ல ஒரு வருமானம் இருக்குது. தந்தையாரோட சொத்துலாம் அவங்களுக்கு கிடைக்கும். தந்தையார் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த மீனராசி அன்பர்கள் ஒரு அரசாங்கம் சார்ந்த தொழில் அல்லது அரசாங்க உத்தியோகம் அல்லது அரசாங்க த சம்மந்தமான ஏதாவது ஒரு வேலையில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி தந்தையார் மூலிமா உங்களுக்கு நிறைய வருமானம் இருக்கும். ஆசிரியர், ஜோதிடம் இதெல்லாம் நாட்டமுள்ள குடும்பமாக இந்த மீனராசி அன்பர்கள் பிறக்கும் குடும்பம் அமைந்திருக்கும். தந்தையாருக்கு சின்ன சின்னதாக விபத்துக்கள் ஏதாவது ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது.
கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி தந்தையாருக்கு இரண்டு வருமானம் இருக்கும். தந்தையார் வந்து மின்சாரம் அல்லது விபத்துகளில் ஏதாவது ஒரு சின்ன காயம் இதுக்கு முன்னாடியோ அல்லது இதுக்கப்புறமோ ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி தந்தையாரோட ஊரில் முக்கிய ஒரு மனிதராக இருப்பாங்க. உங்களுடைய தந்தையார் மீது மற்றவர்கள் மீது நல்ல ஒரு மதிப்பு மரியாதையெல்லாம் இருக்கும். அதே மாதிரி தந்தை வழி உறவுகள் வகையில் யாராவது ஒருத்தர் திடீர்னு காணாமல் போயிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. சொல்லிக்கிட்டே இருக்குன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இதை தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் இரண்டாம் பாதி எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அல்லது உறவுகள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்களுடைய கேரக்டர் நான் சொன்ன கேரக்டரோட ஒத்து போகுதா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஒத்து போகுது அப்படின்னா ஆம் என்றும், இல்லை அப்படின்னா இல்லை என்றும் பதிவிடுங்க. சரி, நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் இரண்டாம் பாதி எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் jothidar Pawan Namboothiri. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். சரி, நம்மளுடைய மீன ராசி அன்பர்கள் பொதுவாகவே கலையில் அதிக நாட்டம் உள்ளவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு இந்த செப்டம்பர் இரண்டாம் பாதி எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா உத்தியோகஸ்தர்களுக்கு நேரடியாக மேலதிகாரிகளோட ஆதரவு இந்த டைமு கிடைக்கும். ஒரு சில மீனராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த டைமில் நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். மறைமுகமாக மற்றவர்கள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. இந்த டைமும் மேல் அதிகாரிகளோட ஆதரவு பரிபூரணமாக கிடைக்கும். அதே மாதிரி வியாபாரம் தொழிலெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர்லாம் தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. பெரிதாக எதுலையாவது முதலீடு செய்யலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் இந்த டைமு முதலீடு செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். ஒரு சிலர்லாம் க வங்கியில் கடன் கேட்டிருப்பீங்க. அந்த கடனை கிடைக்காம ரொம்ப நாளாக இழுபறியாகவே இருந்துகிட்ருக்கும். ஒரு சில தாமதமும் ஏற்பட்டிருந்திருக்கும். இந்த டைமு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த கடன் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. இனி கவலை வேண்டாம், படிப்படியாக நீங்கள் முன்னேற போகிறீங்க. உங்களுடைய வேகம் அதிகரிக்க போகுது. ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்பட போகிறீங்க. ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு லாபகரமாக தான் அமைய போகுது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் பண தேவைக்கேற்ப நல்ல ஒரு வருமானம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அது இது அப்படின்னே சொல்லலாம். மாமியார் மருமகள் உறவு சிறப்பாக இருக்கும். உறவினர்கள் விருந்தினர்கள் வருகையால் ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க.
இந்த செப்டம்பர் இரண்டாம் பாதி உங்களுடைய கனவு அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு யோகமான காலகட்டமாக இந்த மீனராசி பெண்களுக்கு அமைந்திருக்கு. கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு ஏதாவது வெளியில் பயணம் செல்வதற்கான ஒரு யோகமெல்லாம் இந்த கலைத்துறை அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி வெளியில் செல்லும்போது ஒரு புதிய நபர்களை சந்திப்பீங்க. அவங்க மூலியமாகவும் புதிய ஆர்டர்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைந்திருக்கு. அதே மாதிரி ஒரு சில கலைத்துறை அன்பர்களுக்கெல்லாம் சொந்த ஊருக்கு சென்று வருவதற்கான ஒரு சூழ்நிலையும் அமைந்திருக்கு. இதனால் கொஞ்சம் வீண் அலைச்சல் ஏற்பட போகுது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது மீனராசி அன்பர்களே. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். விளையாட்டுலாம் ரொம்ப ஆர்வமாக கலந்துக்குவீங்க. அதனால் நல்ல ஒரு சாதனை செய்யக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய எதிர்காலத்திற்காக நீங்கள் பாடங்களை கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். மேலும் இந்த மீனராசி அன்பர்கள் குரு பகவானை வியாழக்கிழமையில போய் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் என்பதனால வியாழக்கிழமை தோறும் நீங்கள் இதை செய்யறதுனால நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு இதை ஒன்று மட்டும் செய்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். சரி, நம்மளுடைய மீன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ராசியில் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ராகு கேது சஞ்சார நிலை மன தடுமாற்றத்தை உண்டு பண்ணுவாங்க. கொஞ்சம் ஆசை அதிகரிக்கும். ஆனால் பணம் கையில் இருக்காது. அதை வாங்கலாமா, இது வாங்கலாமா, வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருள் வாங்கலாமா அப்படிங்கிற ஒரு ஆசை அதிகரிக்கும். ஆனால் அதெல்லாம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். ஒரு சிலரின் தவறான வழி வழிகாட்டுதலில் இப்போ நீங்கள் போய் இது பண்ணிக்காதீங்க. முடிந்த அளவுக்கு உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்க. ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுங்க. மற்றவர்களுடைய ஆலோசனையும் கொஞ்சம் கேட்டுட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. பூரட்டாதி நண்பர்களே, கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். புத்தியில் கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. யாராவது ஏதாவது சொன்னாங்க அப்படின்னு அப்படியே நம்பி போய் நீங்கள் எதுலேயும் இறங்க வேண்டாம். அப்படி இறங்கிட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளையும் இன்னல்களையும் சந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இது. நிதானத்தை கடைபிடிங்க, நன்மை உங்களுக்கு கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கும் உங்களுடைய ராசிநாதன் பார்வையால் திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டம் இது. வரன் தேடிட்டு இருக்கவங்களா இருந்தது அப்படின்னா நிச்சயமாக இந்த டைமும் முயற்சி பண்ணுங்க. நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பெரியவர்களோட ஆதரவு உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த டைமில் சூரியன் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதனால நினைத்ததை சாதிப்பீங்க.
மீன ராசியில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எப்படி அமைந்திருக்குன்னா, உங்களுடைய நட்சத்திரநாதன் சஞ்சார நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். நினைத்ததை தடையின்றி நிறைவேற்றுவீங்க. ஒரு சிலருக்கெல்லாம் புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகக்கூடிய ஒரு காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய ராசிநாதன் குருவின் பார்வையும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால தொழிலில் வியாபாரத்திலலாம் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே ஒரு லாபகரமான நாட்களாக தான் அமைந்திருக்கு. ஒரு சில விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளியில் யாராவது சொல்கிறத நம்பி முழுமையாக நீங்கள் அதில் ஈடுபட வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு முறைக்கு இரு முறை யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு சாதகமான நாட்களாக இந்த செப்டம்பர் இரண்டாம் பாதி உங்களுக்கு அமைந்திருக்கு. வருகின்ற நாட்களில் புதன், சூரியன் இவங்கெல்லாம் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. மற்ற கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இல்லை. கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை தரிசிச்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். நம்பிக்கையோடு ஒன்று மட்டும் செய்து பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய் என்ற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.